அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். குறிவைக்கப்படும் அண்ணன் mannarmannan அவர்கள். மன்னர் மன்னனுக்கு ஏன் இந்த விருதை கொடுத்தீங்க? 200 ரூபாய் ஊப்பிக்களின் கதறல், இதை பத்தி எல்லாம் தான் இன்றைய காணொலியில ரொம்பவும் விரிவா தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். என்ன நடந்தது அப்படின்னா, கடந்த 17ஆம் தேதி தஞ்சாவூரில் நடந்த நூலக வார விழாவிற்கு அண்ணன் mannarmannan அவர்கள் அழைக்கப்பட்டு எழுத்துலகின் இளம்பருதி அப்படிங்கிற விருது கொடுக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டாரு. இந்த நிகழ்வானது இணையத்தில் இயங்கக்கூடிய திராவிட கூலிப்படைகள் இருக்கு தெரியுமா, அதாங்க 200 ரூபாய் கொத்தடிமை உடன்பிறப்புகள், திராவிட ஹைனாக்கள், இவங்க மத்தியில மிகப்பெரிய வைத்தெரிச்சலை கிளப்பி விட்டுருச்சு. நேற்று முழுக்க இணையதளம் எல்லா இடத்துலையும் எக்ஸ், பேஸ்புக், யூடியூப் அப்படின்னு எதை திறந்தாலும் ஏதாவது ஒரு 200 ரூபாய் கொத்தடிமை இல்லைன்னா திராவிட ஹைனா யாராவது ஒருத்தர் அண்ணன் மன்னர் மன்னனை புடிச்சு கடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவருக்கு எப்படி இந்த விருதை கொடுக்கலாம், யாரை கேட்டு இவருக்கு இந்த விருதை கொடுத்தீங்க, இதெல்லாம் நாங்க அனுமதிக்கவே மாட்டோம், உடனே அந்த விருதை திரும்பி வாங்குங்க அப்படின்னு எல்லாம் கண்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்க கொடுத்த அழுத்தம் தாங்க முடியாம இந்த திமுக அரசு என்ன பண்ணுச்சு தெரியுமா? அண்ணன் mannarmannan அவர்களை அழைத்து விருது கொடுத்த தஞ்சையை சேர்ந்த தலைமை நூலக அலுவலரை இடமாற்றம் செஞ்சுட்டாங்க, டிரான்ஸ்பர் செஞ்சுட்டானுங்க. பாத்தீங்களா, இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகளுக்கும் திராவிட ஹைனாக்களுக்கும் இந்த திமுக ஆட்சியில எவ்வளவு செல்வாக்கு இருக்கு பாருங்க. இதையேதான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் செஞ்சாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த புதுசுல திருச்சியை சேர்ந்த ஒரு நபர் நம்முடைய தேசிய தலைவரை பற்றி மிகவும் கொச்சையாக ஆபாசமாக பேசி ஒரு காணொலி பதிவிட்டார். அவருக்கு தேசிய தலைவரோட பெருமைகள் என்ன, அவருடைய போராட்ட வரலாறு என்ன, அவர் யாருக்காக போராடினாரு அப்படிங்கறதையெல்லாம் விளக்கி சொல்றதுக்காக அண்ணன் சாட்டை துரைமுருகன், அண்ணன் திருச்சி சரவணன் இவங்க எல்லாருமே நேர்லயே போய் அந்த நபர்கிட்ட பேசி புரிய வச்சு அவருக்கு தேசிய தலைவரோட வாழ்க்கை வரலாற்று புத்தகம் ஒண்ண பரிசா கொடுத்தாங்க. அத அப்படியே ஒரு காணொலியா பதிவு செஞ்சு இணையத்திலையும் வெளியிட்டாங்க. உடனடியா இந்த திராவிட ஹைனாக்கள் அன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணானுங்க, இதை எப்படி இந்த திமுக அரசு அனுமதிக்கலாம், இந்த திமுக ஆட்சியில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நபர் இப்படி வெளிப்படையா ரவுடிசம் பண்றாரு, அவரை திமுக அரசு கைது செய்யவே இல்லை, இப்படியே போனா நாங்க எல்லாம் இந்த திமுக ஆட்சியை ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு எல்லாம் மிரட்டல் விட்டானுங்க. உடனடியா அவனுங்க கொடுத்த அழுத்தம் தாங்க முடியாம அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஓராண்டுகள் சிறை வைக்கப்பட்டார். அதுதான் இந்த திமுக ஆட்சியில அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் முதல் முறையாக கைது செய்யப்பட்ட நிகழ்வு. இன்னைக்கு அதே வேலையத்தான் அண்ணன் mannarmannan அவர்களுக்கும் பார்த்து விட்டு இருக்கிறானுங்க. அவருக்கு விருது கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு செயலுக்காக அவரை அழைத்த தலைமை நூலக அலுவலரை இடமாற்றமே செய்ய வச்சுட்டானுங்க இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகளும் திராவிட ஹைனாக்களும். ரொம்ப டேஞ்சரான பசங்க. கூடுதலா அவனுங்க என்ன கேக்குறானுங்க அப்படின்னா, இவருக்கு ஏங்க விருது கொடுத்தீங்க, இவரை முதல்ல எப்படி நீங்க தேர்ந்தெடுக்கலாம், இவர் எப்ப பார்த்தாலும் திராவிடத்தை எதிர்த்து பேசுவாரு, பெரியார திட்டுவாரு, கருணாநிதியை திட்டுவாரு, திமுக ஆட்சியை எதிர்த்து முகநூல்ல பேஸ்புக்ல எழுதிக்கிட்டே இருப்பாரு, இவரை நீங்க தேர்ந்தெடுத்ததே முதல் தப்பு, இவருக்கு விருது கொடுத்தது அதை விட பெரிய தப்பு அப்படின்னு எல்லாம் புலம்புறானுங்க. சரி, அது வரைக்கும் கூட பரவாயில்ல. ஒரு கட்டத்துல எல்லை மீறி போய் அண்ணன் மன்னர் மன்னனை பார்த்து என்ன தெரியுமா கேக்குறானுங்க, இவருக்கெல்லாம் வெக்கமே இல்லையா, திமுக ஆட்சியை எதிர்த்து பேசிட்டு திராவிடத்தை எதிர்த்து பேசிட்டு இன்னைக்கு ஒரு திராவிட கட்சிக்கிட்டே வந்து விருது வாங்குறாரே, இவருக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமா இல்லையா, வெக்கமா இல்லையா அப்படின்னு எல்லாம் வாய் துடுக்கா பேசுறானுங்க. டேய், அரசு என்பது தமிழ் மக்களுக்கானது, தமிழ் நாட்டுக்கானது. ஆட்சி அதிகாரம் நிர்வாகம் மட்டும்தான் திமுக கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நாளைக்கே மக்கள் நினைச்சாங்கன்னு வைங்க, அந்த இடத்துல வேற ஒரு கட்சியை கொண்டு வந்து வைக்க முடியும். தெளிவா புரிஞ்சதா? முதல்ல உங்களுக்கு அரசுனா என்ன, அரசு இயந்திரம்னா என்ன, ஆட்சி அதிகாரம் நிர்வாகம்னா என்ன, இதுக்கெல்லாம் வேறுபாடு தெரியுமா? திமுக கிட்ட மக்கள் கொடுத்தது கவர்னன்ஸ் மட்டும்தான், கவர்மெண்ட் கிடையாது. உங்ககிட்ட கொடுக்கப்பட்டது ஆட்சி நிர்வாகம் மட்டுமே, அரசு கிடையாது. அரசு என்பது தமிழர்களுக்கானது, தமிழ் நாட்டுக்கானது. தெளிவா புரியுதா? எங்களுக்காக வேலை செய்யக்கூடிய வேலை ஆட்களை நாங்களே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கிறோம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கான வேலையாள். இத கூட நான் சொல்லலப்பா, திராவிடன் பிரசன்னா திராவிடன் பிரசன்னா அப்படின்னு ஒருத்தர் திமுக மேடையில பேசுவார் தெரியுமா, அவர் சொன்னது. அவர் தான் ஒரு தடவை ஐயா எடப்பாடியை பார்த்து சொன்னாரு, முதலமைச்சர்னா பெரிய கொம்பா, அவரு எனக்காக வேலை செய்யறதுக்கு நான் நியமித்த ஒரு வேலையாள். என் வீட்டுல சாக்கடை அடைச்சிக்கிச்சு அப்படின்னா அந்த அடைப்பை எடுத்து விடக்கூடிய வேலையால் தான் முதலமைச்சர் அப்படின்னு பேசிய நபர் தான் திராவிடன் பிரசன்னா என்கின்ற திமுகவை சேர்ந்த நபர். நாங்க அந்த அளவுக்கு கூட போகல, சாக்கடை அடப்பை எல்லாம் எடுத்து விட சொல்லல. ஐயா ஸ்டாலின் அவர்களை தமிழை மேன்மை அடைய செய்த, தமிழர்களை பெருமை அடைய செய்த நபர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக விருது கொடுக்கணும். அதை யார் கொடுக்கணும்? தமிழர்களுக்கான அரசு தான் கொடுக்கணும். ஆனா மக்கள் அந்த வேலையை செய்ய முடியாது. எனக்கான அந்த வேலையை செய்யறதுக்கு ஓட்டு போட்டு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து நான் அந்த இடத்துல முதலமைச்சர் அப்படின்னு உட்கார வச்சிருக்கிறேன். அந்த முதலமைச்சர் தான் இந்த வேலையெல்லாம் செய்யணும். அதன் அடிப்படையில தமிழர்களை பெருமைப்படுத்திய, தமிழர் வரலாற்றை பெருமைப்படுத்திய மிகப்பெரிய வரலாற்று ஆய்வாளரும் பேச்சாளரும் எழுத்தாளருமான மன்னர் மன்னனுக்கு தமிழர்களின் அரசு சார்பாக விருது கொடுத்து பெருமைப்படுத்தி கௌரவித்து ஊக்கப்படுத்தி பாராட்டு பரிசு எல்லாமே கொடுக்கணும். கொடுக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? இந்த திமுக அரசு கிட்ட இருக்கு, ஐயா ஸ்டாலின் கிட்ட இருக்கு. அதை செய்யறத விட்டுட்டு மிரட்டல் விடுறீங்க.
இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? இவனுங்களுக்கு இந்த தெளிவான புரிதலே இல்லாம திமுக அரசு என்பது குறிப்பிட்ட நபர்களுக்கான அரசு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறது திமுக கட்சிக்காரங்களுக்கும் திமுக ஆதரவாளர்களுக்கும் மட்டும்தான், மத்தவங்களுக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறானுங்க போல. ஏன்டா டேய், உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இருக்காதா? இப்ப இந்த தமிழ்நாட்டுல திமுகவை ஆதரிக்கிறவனும் இருப்பான், எதிர்ப்பவனும் இருப்பான், ஆத்திகனும் இருப்பான், நாத்திகனும் இருப்பான். தெளிவா புரியுதா? தேசியவாதியும் இருப்பான், தமிழ் தேசியவாதியும் இருப்பான். எல்லாருக்குமான ஆட்சி அதிகாரத்தை தான் திமுகவும் ஐயா ஸ்டாலினும் தரணும். இது ஐயா ஸ்டாலினே சொல்லி இருக்கிறாரே, எங்களுக்கு ஓட்டு போடாதவர்களுக்கும் நல்லது செய்வதற்காகத்தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், எல்லாருக்குமான அரசாக இந்த திராவிட மாடல் அரசு இருக்கும் அப்படின்னு அவரே சொன்னாரே. அப்ப அவர் சொன்னதெல்லாம் பொய்யா? எங்களை எதிர்த்து பேசிட்டா அவங்களுக்கு நாங்க எந்த ஒரு விருதையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? பேர் என்ன? வேணும்னா நாளைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களை வெளிப்படையா ஒரு அறிவிப்பை விட சொல்லுங்க. வரப்போற தேர்தல்ல திமுக கட்சிக்காரங்க, திமுக ஆதரவாளர்கள் இவங்க மட்டும் ஓட்டு போட்டா போதும், நான் இவங்களுக்கான ஆட்சியை மட்டும் தான் செய்ய போறேன், மத்தவங்க யாரும் எனக்கு ஓட்டு போட வேணாம் அப்படின்னு வெளிப்படையா ஐயா ஸ்டாலினை ஒரு அறிவிப்பை விட சொல்லுங்க. எப்படி நீங்க ஜெயிச்சு மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடுறீங்க அப்படின்னு நானும் தான் பாக்குறேனே, முடியுமா உங்களால? அப்ப ஆட்சி, அதிகாரம், நிர்வாகம் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமானதுதான். எல்லா மக்களுக்கும் சேர்ந்து வேலை செய்யறதுக்கு தான் நீங்க அங்க உட்கார வைக்கப்பட்டு இருக்கிறீங்க. எங்களை ஆதரிக்கிறவனுக்கு மட்டும்தான் நாங்க பரிசு, பட்டம், விருது எல்லாத்தையும் கொடுப்போம் அப்படின்னா உங்களுக்கும் பிஜேபிக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஜேபி யூடியூப் கிரியேட்டர் அவார்டு அப்படின்னு ஒரு அவார்டு கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த அவார்டு என்ன பொதுவா கொடுத்தாங்களா? கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க யூடியூப்ல சங்கித்தனமா பேசக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுத்து அந்த அவார்டை கொடுத்தாங்க. அதையும் பிரதமர் நரேந்திர மோடியே கொடுத்தாரு. கீர்த்தி ஹிஸ்டரி அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு, போய் பாருங்க. அதுல ஒரு பொண்ணு பேசும். அந்த பொண்ணு பேசுற முக்கால்வாசி வரலாற்று தகவல்கள் எல்லாமே பொய், எந்த ஒரு அடிப்படை சான்றாதாரங்களும் இல்லாம வாய்க்கு வந்ததையெல்லாம் அடிச்சு விடும். இந்துத்துவ கற்பனை கதைகளை வாரி வழங்கும். அந்த பொண்ணை கூப்பிட்டு கௌரவிச்சாங்க. இப்ப அதையே தான் நீங்களும் செய்ய பாக்குறீங்க. அவங்க செஞ்சதுக்கு பேரு காவி இந்துத்துவ சங்கி பாசிசம் அப்படின்னா நீங்க செய்யறதுக்கு பேர் என்ன? திராவிடத்தை ஆதரிக்கிறவங்க, திராவிடத்தை ஏத்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நாங்க பரிசு, பட்டம், விருது, பாராட்டு எல்லாம் கொடுப்போம் அப்படின்னா இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேரு கருப்பு திராவிட மங்கி பாசிசம். இதத்தான் விஜயும் சொன்னாரு. நடிகர் விஜய் தன்னுடைய முதல் அரசியல் மாநாட்டுல இதத்தான் சொன்னார். பாஜக செய்யறதுக்கு பேர் பாசிசம் அப்படின்னா நீங்க செய்யறதுக்கு பேர் என்ன? பாயாசமா? நீங்க செய்யறதும் பாசிசம் தான். முதல்ல அதை தெளிவா புரிஞ்சுக்குங்க. எங்களை ஆதரிச்சா மட்டும்தான் நாங்க விருதெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு கேனத்தனமா பேசக்கூடாது. ஒருவருடைய உழைப்பு எதற்காக பயன்பட்டது, அவருடைய தனிப்பட்ட கருத்து எப்படி வேணும்னாலும் இருக்கட்டும், மன்னர் மன்னனுடைய எழுத்து, அவருடைய படைப்பு, இது எல்லாம் எதுக்கு பயன்பட்டது? தமிழர்களுடைய வரலாற்றை பெருமைப்படுத்தும் விதமாகவும் தமிழ் மொழியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் விதமாகவும் அமைஞ்சிருக்கு. அதுக்காகவே நீங்க அவரை கூப்பிட்டு கௌரவிக்கணும், பாராட்டணும். அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது, சரியா? அதையும் கூட எங்களுடைய விருப்பத்துக்காக நீங்க செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அரசு அப்படிங்கிறது எங்களுக்கானது, எங்களுடைய வேலை ஆட்கள் தான் நீங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், எங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஆட்கள். எங்களை பெருமைப்படுத்திய ஒரு நபரை நீங்க கௌரவிக்கணும். தெளிவா புரிஞ்சுதா? சரி, ஓகே, உங்க லாஜிக் படியே வரனே. இப்ப திராவிடத்தை எதிர்த்து பேசுறதுனால மன்னர் மன்னனுக்கு விருது கொடுக்க கூடாது, ரைட், ஓகே, இதானே உங்க லாஜிக். நீங்க என்ன பண்ணீங்க? நாங்க பாஜகவை எதிர்க்கிறோம், நாங்க RSS இந்துத்துவ பாசிசத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு வாய்க்கிழிய பெருமை பேசுறீங்கல்ல, அப்புறம் எதுக்காக இந்த பிஜேபி அரசு கிட்ட கெஞ்சி கூத்தாடி கருணாநிதியோட உருவம் பொறித்த 100 ரூபாய் செல்லா காசை வெளியிட வச்சீங்க? அதையும் பிஜேபியை சேர்ந்த ராஜ்நாத் சிங் அப்படிங்கிற ஒரு அமைச்சரை வச்சே வெளியிட வச்சீங்களே, அதுக்கு பேர் என்ன? ஒருத்தரை எதிர்க்கிறீங்க, எதிர்க்கிறதா நடிக்கிறீங்க, ஆனா அவரை கூப்பிட்டே நாணயம் வெளியிடுவீங்களா? என்னடா நாடகம் இது? உங்களுக்கு வெக்கமா இல்லையா? பிஜேபியை எதிர்க்கிறதா சொல்லிட்டு அவங்க கிட்டயே கெஞ்சி உங்க அப்பாவுக்கு, மன்னிக்கணும், கருணாநிதிக்கு நாணயம் வெளியிட வச்சு அதையும் ஒரு பிஜேபி அமைச்சரை வச்சே வெளியிட்டீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? இந்த கேள்வி வருமா வராதா? கலைஞர் கருணாநிதியோட முதல் முழு உருவ சிலைய யாரை வச்சு திறந்தீங்க? வெங்கையா நாயுடு. அவர் யாரு? அவர் ஒரு பிஜேபி காரர் தான், துணை ஜனாதிபதி. அவரை வச்சு திறந்தீங்கல்ல, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? என்னடா இது, பிஜேபியை எதிர்க்கிறதா சொல்லிட்டு உங்களுடைய தலைவர் சிலைய ஒரு பிஜேபி நபரை வச்சே திறக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு மக்கள் நாங்க கேட்டா உங்க மூஞ்ச தூக்கிட்டு போய் எங்க வச்சுக்குவீங்க? எங்க வச்சுக்குவீங்க? பேச்சா பேசுறீங்க? மன்னர் மன்னனோட கால் தூசுக்கு வருவீங்களா? இது மாதிரி எல்லாம் பேசுறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. ஆனாலும் நேத்துக்கு நீங்க பேசுனது ரொம்ப ஓவர், ரொம்ப ஓவர். அவர் எழுதின புத்தகத்தை பாத்தீங்களா? அவர் என்ன தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்ட நபர்களுக்கு மட்டும்தான் அந்த புத்தகம் எழுதப்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டு இருக்கிறாரா? அவர் எழுதியது எல்லா தமிழர்களுக்குமான ஒரு புத்தகம். அவர் பொதுவான ஒரு ஆய்வாளரா நடந்துக்கிறாருல்ல, ஏன் உங்களால அப்படி நடந்துக்க முடியல? ரெண்டாவது, இந்த விருது கொடுத்த நபரை அலுவலரை இடமாற்றம் செஞ்சிட்டீங்க. நீங்க தான் என்ன புதுசா அவருக்கு விருது கொடுக்கறதா நினைப்பா? ஏற்கனவே 2018 இளம் எழுத்தாளருக்கான விருது வாங்கிய நபர், தமிழ்நாடு அரசால் விருது வழங்கப்பட்ட நபர் அவர். இளம் எழுத்தாளர் அப்படிங்கிற பட்டத்தை அவர் என்னைக்கோ வாங்கிட்டாரு. நீங்க கொடுக்கல அப்படின்னா அவருக்கு அந்த கௌரவம், பட்டம் இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு கற்பனையில மனக்கோட்டை கட்டாதீங்க, சரியா? இதுக்கு நான் அவரைத்தான் சொல்லுவேன், அவரைத்தான் குத்தம் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? போயும் போய் இவனுங்க கிட்ட இந்த விருதை வாங்க போனாரு தெரியுமா, அது அவருக்கு தான் அசிங்கம். இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி தெரியுமா? ஒரே ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டுறேன்.
கடந்த 2023 குடியரசு தின விழாவுல டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுத்த அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு. மன்னிக்கணும், சாராய மாடல் அரசு. எதுக்காக டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுத்தாங்க தெரியுமா? அதிகமா சாராயம் வித்தாங்களாம். சாராயம் வித்து அதிகமான வருமானத்தை ஈட்டி கொடுத்ததுனால டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுத்த, அதுவும் குடியரசு தினத்துல குடிமக்களுக்கு அதிகமான சாராயத்தை வித்த காரணத்துக்காக டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுத்த வெக்கங்கெட்ட மானங்கெட்ட சாராய மாடல் திமுக ஆட்சி தான் இந்த ஆட்சி. விருதை கொடுத்தது மட்டும் இல்லாம அது கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்ச உடனே கொடுத்த பாராட்டு சான்றிதழை திரும்ப வாங்கிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசு கிட்ட அண்ணன் mannarmannan போய் விருது வாங்கினார் தெரியுமா? நான் அவரைத்தான் குத்தம் சொல்லுவேன். ரெண்டாவது, நீங்க விருது கொடுத்துதான் அவரை கௌரவப்படுத்தணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. mannarmannan தமிழர்களின் மனங்களில் சிம்மாசனம் இட்டு அமர்ந்திருக்கின்ற ஒரு வரலாற்று எழுத்தாளர், பேச்சாளர், ஆய்வாளர். அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்க, சரியா? ஒரு டிபேட் தாங்குவீங்களாடா அவர் கூட? என்னமோ பேசுறீங்க நீங்களும், என்னமோ இந்த ஆட்சி அதிகாரம் உங்களுக்கே பட்டா போட்டு கொடுத்திருக்கு அப்படிங்கிற நினப்புல ஆடாதீங்க, தலக்கால் புரியாம ஆடாதீங்க. நாளைக்கே மக்கள் நினைச்சாங்கன்னு வைங்க, உங்களை தூக்கி குப்பையில வீசிடுவாங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க, சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamildesiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.